இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சேலம் To சென்னை ஹைவேல தான் போயிட்டுருக்குறோம். இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா மேட்டுப்பட்டி பாலத்துக்கு கீழே தாங்க நம்ம போயிட்டுருக்கோம். சேலம் To சென்னை ஹைவே மேட்டுப்பட்டி பாலத்துக்கு கீழே நம்ம இப்போ போகிறோங்க. போயிட்டு நம்ம சென்னையிலேருந்து வந்தோம்னா, அதனால் வாழப்பாடியிலேருந்து வந்தோம்னா நமக்கு லெஃப்ட்டு, சேலத்துலேருந்து போனோம்னா இந்த பாலத்துக்கு கீழே நம்ம இப்போ ரைட்டில் போகணும். இந்த ரோடு எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வல்லாளகுண்டம் நந்தீஸ்வரர் கோயில்னு சொல்லிட்டு பெருசாக பயங்கரமாக டெவலப் ஆகிட்டு இருக்குதுங்க. அந்த இடம் போகிற வழி தாங்க இது. மேட்டுப்பட்டியில் ரொம்ப ரொம்ப டெவலப்மெண்ட்டான ஏரியா தாங்க. ஒரு 10 ஏக்கர் விற்பனைக்கு வந்துருக்குங்க. ஹைவேவிலேருந்து 500 மீட்டர் தொலைவில் ஒரு 10 ஏக்கர் வந்துருக்குங்க. சூப்பரான ஒரு இடம். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து ஒன்வேல போயிட்டுருக்குறோம். நம்ம வாழப்பாடிலேருந்து வந்தோம் அப்படின்னம்னா மேட்டுப்பட்டியில் லெஃப்ட்டு எடுத்தால் நந்தீஸ்வரர் கோயிலுக்கு போகிற வழி, வல்லாளகுண்டம் நந்தீஸ்வரன் பெரிய ஒரு ஆலயம் வேலையாகிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க, அந்த இடம் தான். இப்போ நம்ம அந்த வழியாக தாங்க போகிறோம். ஜஸ்ட்டு நம்ம என்ஹெச்லேருந்து சேலம் To சென்னை என்ஹெச்லேருந்து கரெக்டாக திரும்பினீங்கன்னா 500 மீட்டர் தொலைவில் 10 ஏக்கருங்க. சூப்பரான ஒரு இடங்க. இந்த இடம் விவசாயத்துக்கும் செட் ஆகும் நமக்கு. பார்த்தீங்கன்னா மற்றபடி ஒரு பிளாட் போட்டு விற்கிறதுக்கு அந்த மாதிரி ஒரு இடங்க. அந்த என்ஹெச் 10ல் ஒரு 500 மீட்டர் தொலைவில் ஒரு 10 ஏக்கர் இருக்குன்னா இங்கே இருக்குங்க. இந்த இடம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணி
மெயின் ரோடு அந்த சர்வீஸ் ரோட்லேருந்து நீங்கள் உள்ளே வர ரோடு ஃபுல்லாக எல்லாமே பார்த்தீங்கன்னா 30 அடி ரோடு தாங்க. உள்ளே வந்து ஒரு பெரிய ஊர் இருக்குது. ஏன்னா அது நந்தி சிலைக்கு போகக்கூடிய மெயின் ரோடுன்றதுனால ஃபுல்லாக டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. புது ரோடுங்க. நம்ம இன்கேஸ் வந்து இதை வாங்கி ஃபார்ம் லேண்டாக யூஸ் பண்ணுறோம், இல்லை நீங்கள் வந்து நான் ஒரு ஃப்ளாட் போகிறதுக்கு யூஸ் பண்ணுறேன் அப்படி நீங்கள் எதுக்கு யூஸ் பண்ணாலும் ரோட் பாயிண்டில் இருக்குங்க. கிட்டத்தட்ட ரோட் பாயிண்டில் 200 to 300 அடி ரோட் பேஸில் இருக்குது. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக இருக்குங்க. 10 ஏக்கரும் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது. இந்த கரண்ட்டு கம்பம் ரைட் சைடில் நீங்கள் பார்க்குறீங்களே, அந்த கரண்ட்டு கம்பத்துலேருந்து தாங்க ஃபுல்லாக நேராக உள்ளே போகிற வரைக்கும் ஃபுல்லாகவே ஃப்ளாட்டுங்க. இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது. அதாவது எப்படி இருக்குன்னா ஒரு 3 ஏக்கர் ஒரு பிட்டாவும் 7 ஏக்கர் ஒரு பிட்டா அர்ஜென்ட் அப்படி கண்டினியூவாக தான் இருக்குங்க. ஆனால் ரெண்டு பத்திரமா இருக்குது. நீங்கள் உள்ள மெயின் ரோட்லேருந்து பார்க்குறீங்களா, இந்த ரோடு தான். இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக போகிற வரைக்கும் எல்லாமே ஃபென்சிங் போட்டிருக்குங்க. யாரும் உங்களுக்கு அளவு எது வேணுனாலும் ஃபுல்லாகவே பக்கா ஃபென்சிங் போட்டிருக்குங்க. 10 ஏக்கருக்கு ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்குங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குது, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, ஒரு வீடு இருக்குது. ப்ளஸ் வந்து ஒரு அவங்க விவசாயம் பண்ணதுனால அந்த மாடு கட்டுறதுக்கு அந்த மாதிரி ஒரு 2 ஷெட்டு இருக்குது. எல்லாமே சேர்த்தி தாங்க கொடுக்குறாங்க. விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 1,60,00,000. அது இமிடியட் ரிஜிஸ்ட்ரேஷனாக நம்ம என்ன பேசிக்கலாம். நேரில் வரும்போது நம்ம எவ்வளோ விலை குறைக்கிறோமோ அந்த மாதிரி பேசிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பக்கத்துலேயே ஒரு கிணறு இருக்கிறதுனால பக்கா விவசாய நிலங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு விவசாயம் பண்ணுறீங்க அப்படின்னாலே கிணறுல எப்பவுமே தண்ணி வற்றாதுங்க. பக்கத்தில் ஒரு ஓடை போயிட்டுருக்கு, அதனால் ஃபுல்லாக விவசாயம் பண்ணலாம். இல்லை வேணான்னா ஃபஸ்ட்டு ஒரு 3 ஏக்கர் நீங்கள் ஒரு லேஅவுட் போடலாம். அடுத்து ஒரு ஃபேஸ் 1, ஃபேஸ் 2, ஃபேஸ் 3ன்னு ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து நீங்கள் டெவலப் பண்ணுற ஏரியா மாதிரி இருக்குங்க. அந்த அளவுக்கு இருக்கிறது தான். லேண்டு பார்த்தீங்கன்னா சமமாக இருக்குங்க. நீங்கள் எந்த ஒர்க்கும் பண்ண வேணாம். லேஅவுட் போடுறதா இருந்தால் டைரெக்டாக நீங்கள் வந்து எல்லாமே ஃபென்சிங் போட்டு கொடுத்துருக்குங்க. நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு ரோடு பார்த்து மட்டும் ரோடை விட்டுட்டு நீங்கள் இமீடியட்டாக நீங்கள் அப்ரூவ்டுக்கு அப்ளை பண்ணிங்கன்னா இந்த லேண்டை பற்றி மேலும் தகவல் வேணுன்னா ஸ்க்ரீன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for ViNai Marketing.